சத்தியமங்கலத்தில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்புச் சங்கம் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பாதுகாப்பு அணி சார்பில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பேருந்து நிலையம் பின்புறம் உள்ள தமிழக மலர் விவசாயிகள் சங்க வளாகத்தில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்புச் சங்கம் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பாதுகாப்பு அணி சங்கம் சார்பில் ஜாதி, மதம், மொழி, இனம், அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒருங்கிணைந்து சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் மாநில ஒருங்கிணைப்பாளர் கிரி வரவேற்புரை ஆற்றினார். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் ஈரோடு வடக்கு மாவட்ட செயலாளர் நடராஜன் மற்றும் மாவட்ட அமைப்பு செயலாளர் ஜோதி அருணாச்சலம் ஆகியோர் தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இந்த பொங்கல் விழாவில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சத்தியமங்கலம் தமிழ் தமிழக மலர் விவசாயிகள் சங்கம் மற்றும் சத்தியமங்கலம் மாற்றுத்திறனாளிகள் பாதுகாப்பு அணி சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் புனித அருளானந்தர் ஆலயம் பங்குத்தந்தை சின்ன பள்ளி வாசல் சபை இமாம் முகமது ரஷத் சின்ன சாஸ்திரிகள் சின்னத்துரை பாண்டியன் ஆகியோர் திரளாக கலந்து கொண்டு சமத்துவ பொங்கல் விழாவில் பொங்கல் வைத்து கொண்டாடி மகிழ்ந்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். இதில் வந்து மாற்றுத்திறனாளி அணிகளைச் சேர்ந்த உறுப்பினர்கள் மற்றும் அதனுடைய நிர்வாகிகள் மற்றும் நம்முடைய தமிழக மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் அனைவரையும் நமது சங்கத்தின் சார்பாக.